சிவபெருமானையே துரத்தி சென்ற அசுரன் பற்றி தெரியுமா? முன்னொரு காலத்தில் மிருகாசுரன் என்ற ஒரு அசுரன் சிவபெருமானை நோக்கி பல ஆண்டுகள் தவம் இருந்தான். ஆனால் சிவபெருமான் அவனுக்கு காட்சி அளிக்கவில்லை. இதனால் கோபம் அடைந்த அசுரன் தன்னை மாய்த்துக் கொள்ள எண்ணினான். அந்த சமயத்தில் சிவபெருமான் அவன் கண் முன்னே தோன்றி, மிருகாசூரா, உன் தவத்தில் நான் ஆனந்தம் அடைந்தேன். உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்றார். மிருகாசுரன், நான் யார் தலையில் கை வைத்தாலும் அவர்கள் உடனே பஸ்பம் ஆகிவிடும் என்று வரம் கேட்டான். சிவபெருமானும் உடனே தபஸ்து என்று அவனுக்கு வரம் அளித்தார். ஆனால் மிருகாசுரன் சிவபெருமான் நினைத்து கூட பார்க்காததை செய்ய துணிந்தான். வரத்தை சோதித்து பார்ப்பதற்காக வரம் கொடுத்தவர் தலையிலேயே கை வைக்க எண்ணினான். அவன் தீய எண்ணத்தை அறிந்த சிவபெருமான் அந்த இடத்தை விட்டு ஓடினார். மிருகாசூரனும் சிவபெருமானை துரத்தி சென்றான். இதை அனைத்தையும் கண்டு ஆத்திரமடைந்த மகாவிஷ்ணு மோகினி ரூபத்தில் அவதாரம் எடுத்து மிருகாசுரன் முன்பு போய் நின்றார். மிருகாசுரன் காம எண்ணத்தினால் காய்ந்தான். அழகியே, நீ யார்? உன் அழகில் நான் மெய் மறந்தேன். மூ உலகத்திற்கும் நானே இப்போது பெருங்கடவுள். என்னை மணப்பாயா என கேட்டான். அதற்கு மோகினி, எனக்கு ஒரு குறிக்கோள் உண்டு. என்னுடன் நாட்டியமாடி யார் என்னை வெல்